வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருவிளையாடற் புராணம் பார்த்துட்டு வரோம். இதில் கரும்பை தின்ற கல்யாணையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருவிளையாடல் புராணம். பரஞ்சோதி முனிவர்களே திருவிளையாடல் புராணத்துல இப்போ எல்லாம் வல்ல சித்தராதல். நவமணிகள் பதிக்க பெற்ற மணிமுடி சூடிய அபிஷேக பாண்டியனும் பாண்டிய நாட்டு மக்களும் இக பர சுகங்கள் அனைத்தையும் பெற்றிட வேண்டும் என்று மதுரை சொக்கநாத பெருமான் திருவுளம் கொண்டார். அதன் காரணமாக சித்த புருஷரை போன்று திருவுளம் கொண்டார். நீண்ட ஜடாமுடியும் திருநீர் அணிந்த நெற்றியும் புலித்தோலினால் ஆன ஆடையும் தங்கப்பூன் அணிந்த பிரம்பு ஏந்திய திருக்கரமும் இடையில் திருநீற்று பையும் விளங்க அழகும் கம்பீரமும் கொண்ட இளம் வயது சித்தர் உருக்கொண்டார் இறைவன் சொக்கநாதர். சித்தர் போன்று உருமாறிய இறைவன் மதுரையம்பதி கடைவீதி, சித்திரக்கூடம், நாற்சந்தி, நிலாமுற்றம், மணிமாளிகை, மாடம், திண்ணை என அனைத்து இடங்களிலுமே தோன்றினார். தென் திசையில் இருப்பவர் போன்று காட்டி வடபுறத்தே இருந்திடுவார். கிழக்கே தோன்றிய இறைவன் அதே சமயத்தில் மேற்புறத்தே தன் திருக்கோலத்தை தந்தருளினார். தேட தேட காணாதவராகி சட்டென இந்திரஜாலம் போன்று மறைந்திடுவார். கூன், குருடு, செவிடு, ஊமை, மூடம் அனைத்து உடற்கூறுகளை குறைகளையும் போக்கி அருள்வார். இரும்பு, ஈயம், தாமிரம், வெள்ளி ஆகிய 4 உலோகங்களையும் சொக்க தங்கமாக மாற்றி காட்டுவார் இந்த சொக்கநாத பெருமான். இறைவன் இவ்வாறு சித்தராய் புரிந்த விளையாட்டுகளை பற்பல எவரும் செய்திட இயலாத ஆகர்ஷணமும் அதிர்ச்சியும் அஞ்சனம், வசியம், வாதம், புயஸ்தம்பம் போன்றவற்றை எளிதாக செய்து காட்டினார். படிப்பறிவு அற்றோரின் வாயில் தன் கை திருநீற்றை இட்டு மகா பண்டிதராக்கினார். ஈரேழு உலகங்கள் அனைத்திலும் உள்ளவற்றை மதுரைக்கு கொண்டு வருவார். இவ்வாறு எண்ணற்ற சித்து விளையாட்டுகள் பலவற்றை இறைவன் மதுரையம்பதியில் செய்து காட்டி அருள். பேரழகராய் விளங்கும் சோமசுந்தரேஸ்வர பெருமானின் சித்தர் உரு திருவிளையாடலை கண்ட மதுரை மக்கள் பெரிதும் வியந்து போற்றினர். பாண்டிய மன்னன் அபிஷேக பாண்டியன் மதுரை சித்தர் புரிந்த சித்து நிகழ்வுகளை அவரது வல்லமைகளை அறிந்து வித்தகம் நிரம்பிய அச்சித்தர் பெருமானை இவ்விடத்தே அழைத்து வருக என்று தம் சேவர்களை அனுப்பி வைத்தார். சேவகர்கள் மன்னனின் ஆணைப்படி சேவகர்கள் சித்த பெருமான் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். ஆனால் அவரை மன்னனிடம் அழைத்து சென்றிட வேண்டி வந்த அச்சேவர்கள் சித்த பெருமான் செய்திட்ட திருவிளையாடல்களை கண்டு வியந்து தங்களையே மறந்து அங்கேயே தங்கிவிட்டனர்.
தான் அனுப்பி வைத்த சேவகர்கள் சித்தரை அழைத்து வராமை கண்டு அபிஷேக பாண்டியன் தன் அமைச்சர்களையும் அனுப்பி வைத்தான். அமைச்சர்கள் சித்த பெருமான் இருக்கும் இடத்தை அடைந்து அவரை பணிந்து, சித்தர் பெருமானே, எங்கள் மன்னர் முன்பாக தேவீர் எழுந்தருள வேண்டும் என்று கெஞ்சினர். அமைச்சர்களே, உங்கள் மன்னனால் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அவ்வாறு இருக்கும்போது நான் எதற்கு உன் மன்னன் முன்பாக நான் வர வேண்டும்? நான் வரமாட்டேன் என்று மறுப்புரை அளித்தார் சித்தர் பெருமான். சித்தரின் பதிலுரையில் ஏமாற்றம் அடைந்த அமைச்சர்கள் அரண்மனைக்கு திரும்பி சித்தரின் மறுப்புரையை அபிஷேக பாண்டியனிடம் தெரிவித்தனர். அது கேட்ட பாண்டியன், ஓஹோ, அப்படியா? இறையருள் பொற்று இகப்பர சுகங்களை வெறுத்திட்ட சித்தர்கள் திருமால், நான்முகன், இந்திரன் போன்றோரையே மதிக்க மாட்டார்கள். சாதாரண பூவுலக வேந்தனாயிருந்த என்னையா மதித்திடுவர் என உரைத்து வாளாயிருந்தான். கல்யாணைக்கு கரும்பளித்தல். அப்போது அபிஷேக பாண்டியனின் மனதில் பயமும் பக்தியும் ஒரு சேர உண்டாகின. சித்தர் பெருமானை மதித்திடாது சாதாரண மனிதனை போன்று எண்ணியல்லவா என்னிடம் வரக்கூறி அவமதித்து விட்டேன். என்ன மதியினம் எனக்கு? சாதாரணமான நான் தான் அப்பெருமகனை நாடி சென்றிட வேண்டும், இதுவே முறை என்று அபிஷேக பாண்டியன் எண்ணினான். அதே சமயம் சித்தர் பெருமானும் பாண்டியனின் வரவை எதிர்நோக்கி திருக்கோயிலின் இந்திரவனத்தின் வடமேற்கே உள்ள இடத்தில் எழுந்தருளினார். அன்றைய தினம் மகர சங்கராந்தி புண்ணிய காலம். அதனால் அபிஷேக பாண்டியன் திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானை துதித்துவிட்டு பிரதட்சணமாக வந்தான். அப்போது பாண்டியனின் முன்பாக சென்ற அவனது மெய்காப்பாளர்கள் சந்நியாச கோலத்தில் சித்த பெருமானிடம் சென்று, மன்னர் வந்து கொண்டிருக்கிறார், இந்த இடத்தினை விட்டு எழுந்து போய்விடுங்கள் என்று கூறி அதட்டினர். அதே சமயம் அங்கு அபிஷேக பாண்டியனும் வந்து சேர்ந்தான். சித்த பெருமானை உற்று நோக்கிய பாண்டியன், யோகியரே, தாங்கள் சார்ந்த நாடும் ஊரும் எவை? தங்களுக்கு என்னவெல்லாம் கைவரும்? என்ன வேண்டும்? தங்களது பெயர் யாது? தயவு செய்து கூறிடுவீர் என்று அபிஷேக பாண்டியன் கேட்டான். மகனே, நம்மிடம் காசி, என் சொந்தக்காரர்கள் சிவனடியார்களே. சித்து வித்தைகள் செய்து காட்டுவது எம் பணி. மதுரை வாழ் மக்களுக்கு சித்துகள் காட்டி அவர்கள் விரும்புவதை யாம் அருள்வோம். வேதமும் தெரியும், கலை நாணங்களும் எமக்கு தெரியும். நாம் உன்னிடம் பெற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுமே இல்லை பாண்டியா என்று சித்தர் பெருமான் புன்முறுவலோடு உரைத்தார். சித்தர் பெருமானின் கம்பீரமான பதிலுரை கேட்டதும் அவரது கர்வம், வல்லமை ஆகியவற்றை சோதித்திட எண்ணினான் அபிஷேக பாண்டியன். அது சமயம் வேளாளன் ஒருவன் நன்றாக பருத்து வளர்ந்த karumbu ஒன்றினை கொணர்ந்து மன்னர் முன்பு வைத்து வணங்கினான். அபிஷேக பாண்டியன் அக்கரும்பினை கையில் எடுத்துக்கொண்டு சித்தர் பெருமானை நோக்கி, வல்லவர்க்கெல்லாம் வல்லவர் என பெருமை சாற்றியவரே, இதோ அருகில் உள்ள கல்யாணிக்கு இக்கரும்பினை கொடுத்து தின்ன வைத்து விட்டீரெனில் தாங்கள் எல்லாம் வல்ல சித்தரே என்றும் சோம சுந்தரேஸ்வரரும் தாங்களே என்று கருதி தாங்கள் விரும்பியதை கொடுப்பேன் என்றான் அபிஷேக பாண்டியன். மன்னர் கூறியதை கேட்ட புன்னகைத்த சித்தர் பெருமான், மன்னா, உன்னால் எந்த பயனும் இல்லை எமக்கு. அனைத்து வித்தைகளையும் அறிந்துள்ள எமக்கு எதிலும் ஆசை கிடையாது. இதோ இந்த கல்யாணை நீ அளித்த கரும்பினை கடித்து தின்பதை பார். அருகே இருந்த கல்யாணையின் மீது சித்தர் பெருமான் தன் கடைக்கண் பார்வையை செலுத்தினார். கூடியிருந்தோர் அனைவரும் வியக்குமாறு கல்யாணை கண்களை திறந்தது. தனது துதிக்கையை நீட்டி பாண்டியனின் கை கரும்பினை பற்றி தன் வாயினுள் செலுத்தி கரும்பு சாறு ஒழுகுமாறு அக்கரும்பினை கடித்து தின்றது. பின் தன் துதிக்கையை இங்கும் அங்குமாக ஆட்டிக்கொண்டு நின்றது. மீண்டும் கல்யாணை மீது தன் கடைக்கண் பார்வையை சித்தர் பெருமான் செலுத்தியதும் அந்த யானை தன் துதிக்கையை நீட்டி பாண்டியன் அணிந்த மணிமாலையை எட்டி பிடித்தது. இதனை கண்ட மன்னரின் மெய்க்காப்பாளர்கள் கடும் கோபம் கொண்டவர்களாய் கையில் இருந்த பிரம்பனை கொண்டு யானையை அடித்திட வேண்டி வந்தனர். அப்போது கல்யாணையை கோபமாக சித்தர் பெருமான் பார்த்ததும் உடனே தான் பற்றிய மணிமாலையை கல்யாணை விழுங்கியது. இதனை கண்டு அபிஷேக பாண்டியன் கோபம் கொண்டான். மன்னரின் கோபத்தை உணர்ந்த மெய்க்காவலர்கள் சித்தர் பெருமானையே அடித்திட துணிந்தனர். அப்போது சித்தர் பெருமான் புன்னகைத்து நில்லுங்கள் என்றார். உடனே அம்மெய்க்காவலர்கள் கற்சிலை போல ஆடாமல் அசையாமல் நின்றனர். அற்புதமான இந்நிகழ்வினை கண்ட அபிஷேக பாண்டியனுக்கு கோபம் விலகி சித்தர் பெருமான் மீது பக்தி உண்டானது. உடனே தன் முன்பாக நின்றிருந்த சித்தர் பெருமானின் திருவடிகளில் தன் முடிப்படுமாறு வீழ்ந்து வணங்கினான். பின் சித்தர் பெருமானிடம், எல்லாம் வல்ல இறைவா, மாயையின் காரணமாக மயங்கி பாசத்தால் கட்டுப்பட்டு விட்டேன். அடியேன் செய்த அபச்சார குற்றத்தினை தாங்கள் பொறுத்து எம்மையும் எம் மக்களையும் மன்னித்தருள வேண்டுகிறேன் என்று அபிஷேக பாண்டியன் மனம் வருந்தி வேண்டினான். கருணை வரவான சித்தர் பெருமான் மன்னனின் மனமாற்றம் கண்டு மகிழ்ந்து, பாண்டியா, நீ வேண்டும் வரம் யாது என்று கேள் என்றார். மீண்டும் சித்தரை பணிந்து வணங்கிய பணி, எம்பெருமானே, அடியனுக்கு ஒரு நல்லதொரு குமாரன் பிறந்திட அருள் செய்ய வேண்டும் என வேண்டினான். சித்தர் பெருமானும் அவ்வாறே ஆகட்டும் என்று பாண்டியனுக்கு வரமளித்தனர். பின்னர் அருகே சென்று கல்யாணை மீது தன் திருக்கரத்தினை வைத்த சித்தர் பெருமான் தன் கடைக்கண் பார்வை செலுத்த அந்த யானை தான் விழுங்கிய பாண்டியனின் கண்டமாலையை துதிக்கையால் எடுத்து அவனிடம் நீட்டியது. பாண்டியனும் அதை தன் கரங்களால் வாங்கினான். பாண்டியன் கல்யாணையிடம் இருந்து கண்டமாலையை வாங்கி நிமிர்வதற்குள் சித்தர் பெருமான் சட்டென மறைந்தார். உயிர் பெற்ற யானையும் மீண்டும் கல்யாணையானது. தன் கண் முன்பாக நடந்த இப்பேரற்புதத்தை கண்ட அபிஷேக பாண்டியன் இத்திருவிளையாடல் சொக்கநாத பெருமானின் திருவிளையாடலை என உணர்ந்து தெரிந்தான். திருக்கோயில் கருவறையில் நுழைந்த பாண்டியன் சொக்கநாத பெருமானை பணிந்து போற்றி துதித்தான். பின் இறைவனையே சோதிக்க துணிந்த தன் அறிவீனத்தை எண்ணி வருந்தினான்.
சித்தர் பெருமானாக வந்திட்ட சொக்கநாத பெருமான் அருளிய நல்வரத்தால் அபிஷேக பாண்டியனுக்கு அழகான ஒரு புதல்வன் பிறந்தான். தன் மகனுக்கு விக்கிரமன் என்ற பெயர் சூட்டி அபிஷேக பாண்டியன் அவனை பெரும் வீரனாக வளர்த்தான். உற்ற பருவம் எய்தியதும் தன் மகனுக்கு முடிசூட்டி மகிழ்ந்த அபிஷேக பாண்டியன் சில நாட்களிலேயே சிவ பரஞ்சோதியில் இரண்டர ஐக்கியம் ஆனான். இப்ப பார்த்தோம், கல்யாணை கரும்பை சாப்பிட்டதை பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவுல வேறொரு இதை பத்தி பார்த்துக்கலாம். சிவனின் திருவிளையாடலை பத்தி, யானையை கொன்ற வில்லேந்திய சேவகனை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.